அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் 57. எது இன்பத்தை தராது என்று மூன்று வகையானவற்றை சொல்லுகிறார் இந்த செய்யுளில. கொட்டி அளந்த அமையா பாடலும், தட்டித்து பிச்சை புக்கு உண்பான் பிளிற்றலும், துச்சிருந்தான் நாளும் கலாம் காமுறுதலும் இம்மூன்றும் கேள்வியுள் இன்னாதன. தாளத்தோடு சேராத பாட்டு. ஒரு கச்சேரி நடந்து கொண்டிருந்தால் பாடுபவர் அவர் பாட்டுக்கு பாடுவார், தாளம் போடுறவன் அவன் பாட்டுக்கு தாளம் போட்டான்னா நல்லா இருக்காது. தாளமும் பாடலும் ஒழுங்காக இணைந்து பாடினால்தான் அந்த இடத்துல இசை நன்றாக மிளிரும். ஆனால் அப்படி இல்லாத இடம் அது இன்பம் தராது. ஏற்கனவே பிச்சைக்காரன் பிச்சை எடுத்து தான் சாப்பிட்றான். ஆனால் எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுறான்னா அவனுடைய வார்த்தைக்கு என்ன மரியாதை இருக்கும்? எடுக்கிறதோ பிச்சை, அதில் வேற அதிகார பிச்சைன்னா யாராவது ஒத்துப்பாங்களா? அது இன்பமாக இருக்காது. எங்கேயோ ஒரு இடத்துல ஒதுங்கி இருக்கக்கூடிய இடமா இருக்கும். அதாவது மிகவும் ஏழ்மையான நிலையில உள்ளவன் பெரிய வீட்டுக்காரனை பார்த்து அவன் அனுபவிக்கிற மாதிரி தானும் எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு நினச்சா அது நடக்குமா? நடக்காது. அது இன்பத்தை தராது, அவனுக்கு துன்பத்தையே தரும். ஏன்னா அவன் அதை அடையணும்னு நினைக்கும் போது தவறு செய்ய வேண்டி வரும். தவறு செய்தால் மாட்டிக்கொண்டால் தண்டனை அனுபவிக்க வேண்டி வரும், இருக்கிறதும் போயிடும். அதனால் அவர் என்ன சொல்கிறாரு? தாளத்தோடு சேராத பாட்டு இன்பத்தை தராது. பிச்சை எடுத்து உண்ணுகிறவன் அதிகாரமாக இருக்க நினைத்தால் அது இன்பத்தை தராது. பரம ஏழையாக உள்ள ஒருவன் பெரிய வீட்டு பொருளை தனக்கு ஆக்க வேண்டும், தனக்கு கிடைக்கவில்லையே என்ற ஏக்கத்தோடும் அது தனக்கு வேண்டும் என்று நினைத்தால் அதுவும் அவனுக்கு இன்பத்தை தராது என்று சொன்ன செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்ப்போம். கொட்டி அளந்த அமையா பாடலும், தட்டித்து பிச்சை புக்கு உண்பான் பிளிற்றலும், துச்சிருந்தான் நாளும் கலாம் காமுறுதலும் இம்மூன்றும் கேள்வியுள் இன்னாதன. நன்றி, வணக்கம்.